ஒரு பொட்ட நாய் என்னோடய பைக்கை வந்து மிரரில் கெட்ட வார்த்தை எழுதி ஏதோ கிறுக்கி வச்சுருக்கான் ரெண்டு மிரர்லேயும். அதுக்கப்புறம் ஃபுட் ரோஸ்லாம் உடச்சிட்டான். ஃபுட் ரோஸை உடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த இந்த இது வந்து சைடில் அறுத்து வச்சுருக்கான். இந்த பாருங்க, அறுத்து வச்சுருக்கான் பாருங்க. இந்த மாதிரி சைக்கோத்தனமாக பண்ணின்னுக்கிறான். தைரியமாக எதிரில் வந்து பேசணும். இந்த பாருங்க எவ்வளோ உடச்சி வச்சுருக்கான். ஏதோ கெட்ட வார்த்தை எழுதி வச்சுருக்கான் பாருங்க. இது மட்டும் பொட்டன்னு தெரியுது. இது வந்து ஏதோ கெட்ட வார்த்தை எழுதி வச்சுருக்கான், கிறுக்கி வச்சுருக்கான். அந்த பொறம்போக்கு நாய் வந்து என் வண்டியில் மட்டும்தான் பண்ணியிருக்கான். அவன் யாருன்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக இந்த கீழ்த்தரமான புத்தி, கீழே கேவலமாக பிறந்தவனாக இருப்பான். அவன் பிறந்தவனாகவே இருக்க மாட்டான் கண்டிப்பாக. இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கான். இவனை என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். ஸோ வந்து என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி எச்ச நாய்ங்களை துஷ்டனை கண்டா தூரம் ஒதுங்குன்னு இருக்குது. நம்ம நம்ம ஃபேமிலியில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி நாய்ங்களுக்கு என்ன பண்ணலாம்? பாடங்கள் இருக்குது. அது இப்போ தான் சின்னது, அது வாண்டு, அது அவனுக்கு தெரியல நம்ம என்ன பாதையில் வந்திருக்கோம், என்ன பாதையில் பயணிச்சிட்ருக்கோம்னு தெரியல அந்த சனியை பிடிச்ச நாய்க்கு. ஏன்னா ஓனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வேறெல்லாம் பண்ணானுங்க, ஸ்லிப்பர் எடுத்து வைக்கிறது. இந்த மாதிரி கீழ்த்தரமான கீழ் கேவலமாக பிறந்தவன் தான் இப்படி பண்ணுவான். தைரியமான ஆளாக தான் என்கிட்ட வந்து பேசியிருப்பான். என்ன பிரச்சனை உனக்கு அப்படி சால்வ் ஆகிருக்கலாம், இல்லை சண்டை போடுறியா போடு. ஆனால் கீழ்த்தரமான புத்தி, கீழே கேவலமாக பிறந்தவனால மட்டும்தான் இதெல்லாம் முடியும். அந்த சனியனை என்ன பண்ணலாம்? இந்த ஃபுட்ரோஸை பாருங்கள் எப்படி ஒட்ட வச்சுருக்காங்க பாருங்கள், எப்படி ஒட்ட வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதை இந்த இதெல்லாம் அறுத்துருக்கான். தெரியுது பாருங்க இந்த கவரு, இதை அறுத்து இதெல்லாம் அறுத்து வச்சுருக்கான். பொட்ட நாய், ஈனப்பிறவி. அதுக்கப்புறம் பாருங்கள் இதை எப்படி கிறுக்கி வச்சுருக்கான் பாருங்க, பொட்டன்னு போட்டுருக்கான். இதில் ஏதோ மோசமான கெட்ட வார்த்தை போட்டு வச்சுருக்கான். இந்த மாதிரி ஈனப்பிறவிங்கெல்லாம் பிறந்திருக்கவே கூடாது. அவங்களாம் வந்து சீக்கிரமாகவே போய் சேர்ந்துடணும். மற்றவங்களை பாரம் கொடுக்குற மாதிரி நாய்ங்களாம் இருக்கக்கூடாது. அன்பு இல்லாத நாயெல்லாம் உயிரோட வந்து என்ன பிரயோஜனம்? எச்சக்கால நாய்ங்க.
அந்த பொட்டை நாயை வந்து நான் confirm ninety five percent confirm பண்ணியிருக்கேன். அது என்ன தாம்பரம் சானிட்டோரியமில் ஏதோ ஒரு பாலிடெக்னிக் படிக்குது. அது ஆனால் கண்டிப்பாக வந்து பாலிடெக்னிக்கோ இல்லை என்ன போ ஊர் சுற்ற போ ஊர் சுற்ற போதோ பொறுக்கி, அதெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது. நம்ம விஷயத்தில் தலையிட்டு, அதுவும் நான் பைக்கில் கை வச்சா கண்டிப்பாக யார் யாருக்காக இருந்தாலும் கோவம் மனுஷனுக்கு. ஃபஸ்ட்டு வீட்டில் வந்து ஸ்லிப்பர் எடுத்து வைப்பாங்க. அது அதுவும் விட்டாச்சு, ஓனர்கிட்ட சொல்லி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ பைக்கை வந்து இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுருக்கான். சிசிடிவி கேமராவில் கண்டிப்பாக பிடிக்கணும். அவனை பிடிச்சி அவனுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
கிட்டத்தட்ட ஒன்றரை வாரம் ரெண்டு வாரமாக பண்ணிகிட்ருக்கேன் அந்த மாதிரி. நான் ஷூட் வேறு போயிட்டு வந்தேன் மூணு நாள். அப்பயும் அப்போ எதுவும் பண்ணல. ஆனால் நான் வந்தோடனே பைக்கை இது மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். அந்த சைக்கோ பொட்ட நாய். இன்னும் கெட்ட வார்த்தைலாம் பேசணும்னு தோணுது. மாட்டினானா கண்டிப்பாக அவனை வந்து அவனை பிடிக்க முடியல. ஏன்னா எந்த டைமில் பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குது. சிசிடிவி கேமரா இந்த தெருவில் வந்து ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அது ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது, ட்ராபேக்காக இருக்குது பிடிக்கிறதுல. இப்போது டென்ஷன் ரொம்ப ஏற்றுறானுங்க. தைரியமான ஆம்பளை இருந்தால் எதிரில் வந்து பேசு. அதுவும் இல்லாமல் பக்கத்தில் எவன் பண்ணுறான்னு தெரியல. நான் உண்மையாக நான் எல்லாரையும் கேட்டுட்டேன், எவன் பண்ணுறான்னு தெரில. அது எல்லாரையும் கேட்கும்போது பிரச்சனை பெருசாகுது, எல்லார் மேலேயும் சந்தேகப்படுறன்றதுனால. அதுதான் இப்போ கண்டுபிடிச்சிட்டு அவனை வந்து கண்டிப்பாக போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடணும்.